உன் தரிசனம் நிறைவேற காலம் இது. யோசேப்பே, உன் தரிசனம் நிறைவேறுகிற காலம். உன்னை அடைத்த காலம் முடிந்து இது உனக்காய் வாசல் திறக்கிற காலம் இது. ரபா சந்தல ரபா லேகரபா சந்தலரா. நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறோம், முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறோம். அடுத்துள்ள ஏழு மாதங்கள் உன் அதிசயத்தை காண வைக்க போகிறார். அடுத்துள்ள ஏழு மாதங்கள் உன் கண்கள் அதிசயத்தை கண்டு பூரிக்க போகிறது. ரபா ஷகதா ரபலா தரியாதரா ஓரிகாபா ஹந்தலரா. பல வலியை சகித்துக் கொண்டாய் அல்லவா? பல பாதையை ஏற்றுக்கொண்டாய் அல்லவா? ஹalleluya. உன்னை ரொம்ப உழுதாக்க விதையை விதைச்சிருக்கிறார். இந்த நிலம் ரொம்ப உழப்பட்ட நிலம், அதனாலதான் ரொம்ப வலி உனக்கு. பல வலியை சந்திக்க வச்சு விதைச்சிருக்கிறா. ரொம்ப உழ வச்சு விதைக்கிச்சிருக்கிறா. மறந்து போக மாட்டா. இது ஒரு பின்மாரி மழை உனக்காய் பெய்கிறது. ரகாபரஹந்தல ரகஷதர பலதர லிப்ரா மாமா அம்ரோகா ஷேகதர லிப்ரா பஷிதர பலகதர ரிகாபகதர பஷந்தர பல. மழையாக இரு, மழையாக இறங்கிடுவே, என்னை முழு நனைக்க. மழையாக மழையா இறங்கணுமே, என்னை முழு. ஆண்டவரே, என் அன்பே, என் அன்பே, ஓ என் அன்பே, என் அன்பே. அப்படியே ரெண்டு கரங்களையும் வானத்துக்கு நேராக உயர்த்தி இந்த வார்த்தை நாவில் அதிக பலப்படுகிறேன். உன் சீசன் இதுதான். இது உன்னுடைய சீசன், இது உன்னுடைய சீசன். கேளுங்க, கேளுங்க ஆண்டவரே, அந்த மழை பல வலியை சந்திக்க வச்சது இந்த நிலத்தை உள்றதுக்கே தவிர அழிப்பதற்கல்ல.
உழுதுட்டு தான் விதைச்சிருக்கிறார். உழுத நிலத்துல தான் விதைக்கப்பட்டிருக்கிறது. உழுத நிலத்துல தான் விதைக்கப்பட்டிருக்கிறது. மனுஷரை உன் தலை மேல ஏறி போக பண்ணது உன்னை அழிப்பதற்கல்ல, வார்த்தையை விதைப்பதற்கு. விதைச்சிட்டார். இதோ ஒரு மழை உன்மேல் பெய்யப்பட போகிறது. கர்த்தர் இன்று ஒரு மழை உனக்காய் பெய்ய பண்ணுகிறார். இதோ மின்னல்கள் உண்டாகிறது, இதோ இடிகள் உண்டாகிறது, இதோ கார்மேகத்தில் ஒரு மழை. லகரபா சதரபா லதரா. விட்டுக்கொடு, விட்டுக்கொடு, விட்டுக்கொடுங்க. இது ஒரு அபிஷேக மழை, அபிஷேக மழை, அபிஷேக மழை. இருக்கிற இடத்தில் ஒரு அபிஷேக மழை, ஒரு அபிஷேக மழை, ஒரு அபிஷேக மழை. பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். முளைக்கிறது, முளைக்கிறது. லபரப லப சந்தல பரப லப ரப லப உஷதரா லிக்கரப லகத ரியாதரா ஓ ரிஹந்தரா. நீ எழுந்து சொலிக்கிற காலம் இது. எரிந்து பிரகாசி, உன் ஒளி வந்தது. ஓ ரபா பா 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 மா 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 தோ ரபா சந்தலபோ ரிகபகத ரிபல சதரல ரியாதர பலபோ சதரா லேப்ரா மாமா ஹந்தலரே லிகதரா. வித்தியாசமயமாக்குகிறார். உன் ட்ராக்கை வித்தியாசப்படுத்துகிறார். உன் நிலையை வித்தியாசப்படுத்துகிறார். ஓ ராகா சதலர லேப்ராமா ஹந்தலரே ஓ ராகா சதர பலபோ உதர லிப்ராமா சதரா. இதோ நிலம், நிலம். ஆமை, இதுவரை வறண்டிருந்த நிலம் இன்னைக்கு தண்ணீரால நிரம்புது. ஆமை, விதைகள் அசையுது, விதைகள் முளைக்குது. நான் விசுவாசிக்கிறேன், இனி விதை அல்ல, இனி முளைக்கிற காலம் இது. உனக்காய் முளைக்கப்படுகிற காலம். ரிபாலா கதராபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படி ஒரு பலன் உண்டாகுமோ? இந்த நிலத்துல பலன் உண்டாகுமோ? எஸ், உன்னதத்திலிருந்து ஆவி ஊற்றப்படும் மட்டும்தான் இது அப்படியே இருக்கும். ஊற்றப்படும் போது எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் சீசனை கர்த்தர் மாத்துறாருன்னு நம்புறவங்க. ஓ ராபா ஷதர பலபோ தரியா தர பலபோ ஷதர லேப்ரா கபல கதரியா தர பலோ ஓ ரிமன ஹந்தலரே. வல்லமை, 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 தேவ வல்லமை. இது ஒரு அபிஷேக மழை. ஓ, இது ஒரு அபிஷேக மழை. ஓ, வானங்கள் திறக்கப்படுகிறது, வானங்கள் திறக்கப்படுகிறது. உன்மேல் தேவ அபிஷேக மழை, உன்னத மழை. ராகாபா ஷாகாதாரா. நல்ல கைகளை தட்டி ஆவில நிறை அபிஷேகத்தோட. ஓ ரிபாலா கதரே போ சந்தரபா.
Thank you Holy Spirit. Thank you Holy Spirit. Thank you Holy Spirit. Thank you Holy Spirit. நீ போய் வாய்க்கால வெட்டு, நீ போய் விசுவாசத்தோட அறிக்கை பண்ணு. இதோ உன் சீசன் மாறுது. இனி விதைக்கப்படுகிற காலம் அல்ல, இனி முளைக்க போகிற காலம். ஓ, மலைகளும் குளங்களை நிரப்புகிறது. நீ வடித்த கண்ணீர் கீழா இதோ கர்த்தர் தமது மழையை பெய்ய பண்ணுகிறார். ரிபாலா சகதா ரிபாலா ஹதலரா. ஹல்லேலூயா. சில உள்ளத்தை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நான் அனுமதித்த வலியை நீ ஏற்றுக்கொண்டல, இனி நான் அனுமதிக்கிற சந்தோஷத்தை நீ காண போகிறா. நான் அனுமதித்த வலியை ஏற்றுக்கொண்ட உள்ளமே, கர்த்தர் அனுமதித்த சில பாதை ஏற்றுக்கொண்ட உள்ளமே, இது உன் கண்கள் கர்த்தர் அனுமதிக்கிற சந்தோஷத்தை பார்க்க போகிற. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? Glory Father. என் ஆண்டவர் உண்மை உள்ளவர். விசுவாசிக்கிறவங்க என் ஆண்டவர் சந்தோஷப்பட வைக்க போகிறார். உன் அழுகையின் பள்ளத்தாக்கை நீ உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ள போகிறார். மலைகளும் குளங்களை நிரப்ப போகிறது. அவர் ஊற்றுகிற இந்த மழை உன் கண்ணீரின் பலனை பார்க்க வைக்க போகிறது. கண்ணீரோடு விதைக்கப்பட்ட அத்தனை வார்த்தைகளும் கம்பீரமாய் அறுக்கப்பட போகிறது. This is your season. ரிபாலபோ சந்தரபலபோ ரியாதரபலகரம் லிகரப சகதர. எப்பிராயீமே, யாக்கோபே, நான் அனுமதிச்ச வலியை நீ ஏற்றுக்கொண்ட, இனி நான் அனுமதிக்க போறேன் உன் சந்தோஷத்தை, நிரந்தரமான சந்தோஷம். உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும். உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும். இயேசுவின் நாமத்தினால இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் அறிக்கை விடுகிறேன். இதை உன்னை ரட்சிக்கிறவர் வருகிறார். ராபாலா கதா ரிமா ஹந்தலா ரிகா ஷதலரியா லேப்ரோபா மாமா மாமா ஷதர பலபோதரியா தரபலப லிகரம சந்தலரா லேகரபோஷியதரா. ஆவி ஊற்றப்பட்டிருக்கிறது, ஆவி ஊற்றப்பட்டிருக்கிறது. உன் நிலம் அசைகிறது. ஏதோ ஒண்ணு கத்த செய்கிறார். உன் நிலம் வெடிக்க போகுது. உன் விதைகள் முளைக்க போகிறது. அவர் இதோ முளைக்க பண்ணுகிறார். உன்னில் விதைத்தவர் மகிழ்ச்சியை உண்டாக்குகிறார். ஹல்லேலூயா. பல பாதைகளை கடந்து நிற்கிற உள்ளமே, தண்ணீரை கடந்து விட்டாய், இது அக்கினியை கடந்து விட்டாய், இதோ செழிப்பான நிலத்தில் கர்த்தர் உன்னை கொண்டு வந்து விட்டிருக்கிறார்.
உன்னை கடக்க வைத்தவர் உன்னை காண வைப்பார். உன்னை இவைகளை கடக்க வைத்தவர் உனக்கானதை காண வைப்பார். மனதார பிளஸ் பண்ற பலிபீடத்திலிருந்து அடுத்துள்ள அத்தனை மாதங்களும் உனக்கு முளைக்கிற மாதமா இருப்பதாக, உங்களுக்கு முளைக்கிற மாதமா இருப்பதாக. ரபல சந்தரபல பௌதர் லிக்கரபல சத. ஆவியின் ஏவுதலினால் அடுத்துள்ள ஒவ்வொரு ஸ்டெப்பும் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நடத்துவார். சுதந்தரிக்கத்தக்கதா பலருக்கு முன்பாய் நீ நிற்க வேண்டியது இருக்கிறது. பல நபர்களுக்கு முன்பாய் நீ நிற்க வேண்டியது இருக்கிறது. உன் நிமித்தம் சிலர் ஆசீர்வதிக்கப்பட போகிறார். உன் நிமித்தம் சிலருக்கு சில காரியங்கள் வாய்க்கப்பட போகிறது. உன்னை கர்த்தர் நிறுத்தி வேண்டாதிருந்த உன்னை வேண்டும் என்று சொல்ல வைக்க போகிறார். வேண்டாதிருந்த உன்னை வேண்டும் என்று சென்று சொல்ல வைக்க போகிறார். உன் வலையை விட்டு தூரம் போன மீன்கள் உன் வலையை தேடி வருகிறது. வார்த்தையை பிடித்து வலையை போட்ட உள்ளமே, ஆழத்துல கர்த்தரை விடாமல் பற்றி கொண்ட உள்ளமே, உன் வலையை தேடிதோ நன்மை வருகிறது. உன் வலையை தேடி வாக்குத்தத்தங்கள் வருகிறது. உன் வலையை தேடி மீன்கள் வருகிறது. ராகா பாஷதரா பலா லிக்க.